திருமணமான மகளுக்கு இந்த பொருளை எல்லாம் பரிசா கொடுக்காதீங்க. தாய் வீட்டுல மட்டும் இல்ல, போற புகுந்த வீட்டிலையும் கஷ்டம் வருமா. திருமணமான மகள் மகிழ்ச்சியாக வாழ விரும்பினால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த பொருட்களை பரிசாக கொடுக்க வேண்டாம். அது அசுபமாக கருதப்படுகிறது. திருமணமான பெண்கள் தாய் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள் என்று சிலவற்றை சாஸ்திரங்கள் நமக்கு கூறியிருக்கின்றன. கூர்மையான பொருட்களான அரிவாள், கத்தி, அரிவாள் மனை, ஊசி போன்றவற்றை எடுத்து செல்லக்கூடாது. இதனால் இரு வீட்டிற்கும் பகைமை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதனை தவிர்க்க வேண்டும். திருமணமான மகளுக்கு பரிசு கொடுப்பது ஒரு பொதுவான பாரம்பரியம். ஆனால் அப்படி உங்களது மகளுக்கு நீங்கள் பரிசு கொடுக்கும் முன் சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். அதாவது வாஸ்து மற்றும் ஜோதிடத்தின்படி சில பொருட்கள் உங்களது திருமணமான மகளுக்கு கொடுப்பது உறவுகளில் விரிசல், நிதி பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் துடைப்பம், முறம், மா போன்றவற்றை எடுத்து வரக்கூடாது. இதனால் இரு வீட்டாருக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடும். புதிதாக திருமணமானவர்களுக்கு மளிகை பொருட்களை சீதனமாக கொடுக்கும் பழக்கம் இருக்கிறது. இதனை வருடந்தோறும் கடைபிடிப்பவர்களும் இருக்கிறார்கள். அதில் முக்கிய பொருளான புளியை தவிர்க்க வேண்டும். இதனை சீதனமாகவோ அல்லது கடனாகவோ பெற்றால் உறவுகளுக்கு இடையே விரிசல் ஏற்படக்கூடும். கல் உப்பு மற்றும் எண்ணெய் இவை இரண்டையும் எடுத்து வரக்கூடாது. இதனால் பல பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் அதனை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தாய் வீட்டில் பயன்படுத்திய விளக்கு பூஜை அறையிலோ அல்லது வரவேற்பு அறையிலோ பயன்படுத்திய எந்த விளக்காக இருந்தாலும் அதனை புகுந்த வீட்டிற்கு எடுத்து வருதல் கூடாது. விளக்கானது வீடு முழுவதும் வெளிச்சத்தை கொடுத்து நேர்வினைகளை ஏற்படுத்தியிருக்கும். அதனை புகுந்த வீட்டிற்கு கொண்டு வந்தால் பிறந்த வீட்டில் இருள் சூழும் என்பது நம்பிக்கை. தாய் வீட்டில் முருங்கை மரம் இருந்தால் அதிலிருந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ போன்றவற்றையும் பாகற்காய், அகத்திக்கீரை, கருவேப்பிலை போன்றவற்றையும் எடுத்து வரக்கூடாது. இதனால் பல கசப்பான விஷயங்கள் ஏற்படக்கூடும். எனவே இதனை தவிர்க்க வேண்டும். பிறந்த வீட்டில் இருக்கும் அரிசி படியை எடுத்து வருதல் கூடாது. இது ஒரு குடும்பத்தின் தானியங்களை நிர்ணயிக்கும் படியாக கருதப்படுகிறது. இதனை தாய் வீட்டில் இருந்து எடுத்து வருவதனால் தாய் வீட்டிற்கு வறுமையை ஏற்படுத்தும். முறம் இது அரிசி புடைப்பதற்காக பயன்படுத்தப்படுவது. இதனை திருமண சீதனமாக கூட வாங்கி தர மாட்டார்கள். ஏனென்றால் இது ஈம சடங்கிற்கு பயன்படுத்துவதால் இதனை நல்ல விசேஷங்களில் தவிர்ப்பது வழக்கம். இதனால் இதனை தாய் வீட்டிலிருந்து எடுத்து வருவதை தவிர்க்க வேண்டும். திருமணமான பெண்கள் தங்கள் தாய் வீட்டிற்கு சென்று அசைவ உணவை எடுத்து வருதல் கூடாது. அங்கு சென்று சாப்பிட்டு வரலாமே தவிர அதனை வீட்டிற்கு எடுத்து வருதல் கூடாது. இது முற்றிலும் தவறு. பெண்கள் இதனை தவிர்த்தல் நல்லது. சிலர் தாங்கள் வசிக்கும் இடத்தில் கோலமாவு கிடைக்காததால் அதனை தாய் வீட்டிற்கு சென்று எடுத்து வருவார்கள். கோலமாவை இலவசமாக எடுத்து வருதல் என்பது கூடாது. வேண்டும் என்றால் இதற்கான தொகையை தாயிடம் கொடுத்துவிட்டு எடுத்து வரலாம். எனவே ஒரு குழந்தை சிறுபிள்ளையாகி கன்னியாகி புகுந்த வீட்டுக்கு போகும்போது பிறந்த இடத்தில் சந்தோஷத்தை பெருக்கிவிட்டு புகுந்த வீட்டில் மேலும் பல சந்தோஷங்களை வழங்கி வருபவளே பெண்கள். எனவே மேலே சொன்ன விஷயங்களை மறந்தும் பெண் பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்பாதீர்கள்.